வணக்கம். நான் வந்து தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் வட்டம் மேலே திருச்செந்தூர் கிராமம் நடுநாள் கிணத்துலேருந்து பேசுகிறேன். இது வந்து நம்ம ஹைடெக் சோலாரில் வந்து நாங்கள் வந்து யூடியூப்லேருந்து பார்த்தோம். பார்த்து அவங்கள காண்டாக்ட் பண்ணோம். காண்டாக்ட் பண்ணோம் வந்த உடனே அவங்க வந்து அங்கேருந்து வந்தாங்க. வந்து இடத்த விசிட் பண்ணாங்க. பார்த்துட்டு போரெல்லாம் பார்த்துட்டு எவ்வளோ இதில் பண்ணலாம் என்னென்னு பார்த்துட்டு எத்தனை ஹெச்பி போடலாம் எல்லாத்தையும் கன்சல்ட் பண்ணாங்க. பண்ணிவிட்டு நம்ம இடம் எத்தனை ஏக்கர், ஐயா அஞ்சு அஞ்சரை ஏக்கர் நமக்கு இடம். அஞ்சரை ஏக்கர் உங்களுக்கு வந்து இத்தனை த்ரீ ஹெச்பி போட்டால் நல்லாயிருக்கும், நல்லா உங்களுக்கு நல்லா ஈல்டு கிடைக்கும் அப்படின்னாங்க. அந்த மாதிரி வந்து ச சைட்டை விசிட் பண்ணி ஒரு கொட்டேஷன் மாதிரி கொடுத்துட்டு போனாங்க. கொடுத்துட்டு போய் அடுத்த ரெண்டு நாள்லேயே வந்து அவங்க எல்லா மெட்டீரியல்லாம் கொண்டு வந்து பேனல்லாம் நல்ல சோலார் பேனல்லாம் வந்து நல்ல பேனலாக போட்டிருக்காங்க. இப்போ நாங்கள் வந்து எதுக்காக சோலார் யூஸ் பண்ணுறோம்னா, கரண்ட்டு பில்லு இப்போ வந்து அரசாங்கத்துலேருந்து ஃப்ரீ கரண்ட் எல்லாத்தையுமே இது பண்ண போகிறாங்க. அது போக கரண்ட்டு அதிக அடிக்கடி இருக்க மாட்டேங்குது. நம்ம நினச்ச நேரத்துக்கு மோட்ரு வந்து போட்டு தண்ணி பாய்க்க முடியல, சரியான விவசாயம் பண்ண முடியல. அது போக ஒவ்வொரு ஸ்கீமாக இது பண்ணிவிட்டு அரசாங்கத்தில் இருந்துட்டு அது இதுன்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. சோலாருனால் நமக்கு எப்போவுமே நமக்கு இப்போ இப்போல்லாம் பன்னெண்டு மாதமும் வெயில் தான் அடிக்குது. அதனால எல்லா மாதமும் நமக்கு வந்து வெயில் இருக்கும். அதனால சோலாரை போட்டோன்னா நமக்கு ஒரு டைம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலும் லைஃப் டைம் இது பண்ணுற மாதிரி தான் நமக்கு சோலாரு நாங்கள் இது பண்ணுது. இப்போ அவங்க வந்து சொன்ன உடனே நல்லா கொண்டு வந்த பொருள் எல்லாமே நல்லா எல்லாமே எஸ்எஸ் பைப்பில் தான் போட்டிருக்காங்க. பேனலுமே நல்லா ஏதோ அந்த நல்லா கூடின பேனல் தான் போட்டு போட்டு காலையிலே வந்தாங்க. மதியம் ஒரு ஒரு பன்ன ரெண்டு மணி நேரத்துக்குள்ளே வேலையை முடிச்சுட்டு இன்ஸ்டால் பண்ணி மோட்டரை ஓட விட்டாங்க. எங்களுக்கு எவ்வளோ சாட்டிஸ்ஃபை, நல்லா திருப்தியாக இருக்குது. தண்ணியும் நல்லா அருமையாக நாங்கள் எவ்வளோ எதிர்பார்த்தோமோ அந்த அளவுக்கு தண்ணி இருந்துச்சு. சப்ளையும் நல்லா இருக்குது. அது போக அவங்களோட அந்த சர்வீஸ் எல்லாமே நல்லா இதாக இருக்குது, சூப்பராக இருக்குது. அவங்கள்ட்ட நம்ம யூடியூப்பில் கான்டாக்ட் ஃபோன் பண்ணி சொன்னாங்கன்னா உடனே வந்து அவங்க மேனேஜர் வந்து விசிட் பண்ணுவாங்க. பண்ணிவிட்டு நம்மளை எல்லாத்தையும் சுற்றி போ ஃபோட்டோ எடுத்து பார்த்துட்டு ஒரு கொட்டேஷன் மாதிரி அனுப்புவாங்க. அனுப்பி ரெண்டு நாள் ஒரு நாளுக்குள்ளே வந்துடுவாங்க. இவங்க வந்து நான் வந்து இவங்களுக்கு திருநெல்வேலி மாவட்டம், தென்காசி மாவட்டம், நாங்கள் வந்து இங்கே தூத்துக்குடி மாவட்டம். ஒரே நாளில் காலையில் வந்தாங்க. காலைல ஏழு எட்டு ஒம்பது மணிக்கு வந்தாங்க. பன்னெண்டு மணிக்கெலாம் வேலையை முடிச்சிட்டாங்க. திருப்தியாக இருக்குது. நாலு பேர் வந்தாங்க. உடனே க டக்கு டக்குன்னு மாட்டினாங்க. எங்கள்கிட்ட எந்த இதுவும் ஒரியும் பண்ணல. நான் அதை கொண்டு வாங்க இதை கொண்டு வாங்கன்னு கேட்கவே இல்லை. அவங்களே எல்லா பொருளையும் கொண்டு வந்திருந்தாங்க. எங்களை வந்து எதுவுமே தொந்தரவு பண்ணாமல் மாட்டி விட்டு ஏன்னா வாங்க நீங்கள் மோட்ரு ஆன் பண்ணுங்கள், எப்படி இருக்குது பாருங்கன்னு சொல்லிட்டு. அது போக இப்போ மொபைல்லே எங்களை வந்து கான்டாக்ட் இது ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணுற ஆன் பண்ணுற மாதிரி வச்சுருக்காங்க. நீங்கள் எங்கேனாலும் போய்க்கலாம். உங்கள் மொபைல்லேருந்து நீங்கள் ஆன் பண்ணால் ஆன் பண்ணிடலாம், ஆஃப் பண்ணாலும் ஆஃப் பண்ணிடலாம். உங்களுக்கு எந்த ஒரு இது இருக்காது. நீங்கள் வந்து ஆன் பண்ண தேவையில்லை. எல்லாமே அதில் காட்டிடும். ஆன்லைன்லேயே எந்த சிம்முமே எதுவுமே நம்ம போட வேண்டாம், அதுக்கு ரீசார்ஜ் பண்ண வேண்டாம், எந்த இதுவும் இது பண்ண வேண்டாம். அது போக முன்னெல்லாம் வந்து சோலாருக்கு இந்த மாதிரி பெட்டிலாம் கொடுக்க மாட்டாங்களாம். இப்போ எங்களுக்கு புதுசாக இந்த பாக்ஸ் மாதிரிலாம் கொடுத்து எந்த ஒரு எலி கிளி எதுவுமே உள்ளே போகாமல் நமக்கு பாதுகாப்பாக இருக்குது. இந்த பாக்ஸ் கொடுத்ததுனால இந்த இது சுவிட்ச் பாக்ஸ் எல்லாமே பாதுகாப்பாக இருக்குது. எந்த ஒரு இதுவுமே இல்லை, அருமையாக இருக்குது. தண்ணியும் அது போக நல்லா இப்போ நான் உங்களுக்கு ஆன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். தண்ணியும் தண்ணியும் போட்ட உடனே நல்லா அந்த எவ்வளோ நம்ம எதிர்பார்த்தோமோ அந்த அளவுக்கு எனக்கு இது இருக்குது. நமக்கு அந்த இருக்குது. இந்தா பாருங்கள், நீங்களே பாருங்கள். தண்ணி நம்ம நினச்ச அளவுக்கு நல்லா அருமையாக தண்ணி நம்ம நம்ம மோட்ரு யூஸ் பண்ணி த தண்ணி யூஸ் பண்ணாலும் இந்த அளவுக்கு ப்ரெஷர் இருக்குமா என்னன்னு தெரியல. சோலாரில் அந்த அளவுக்கு நல்லா ப்ரெஷராக இருக்குது. ரெண்டு இன்ச்சு போர் இதுலேயே நல்லா ப்ரெஷர் இருக்குன்னா மோட்டர்லாம் அந்த மோட்ரு ப்ரெஷர் இந்த இதில் இருக்குது. அந்த மணி நாலு மணி ஆயிடுச்சு. நாலு மணிக்கு இருக்கிற இதே ப்ரெஷர் எவ்வளோ இருக்குன்னா மதிய நேரத்தில் எவ்வளோ ப்ரெஷராக இருக்குது நீங்களே பார்த்துக்கோங்க. அருமையாக இருக்குது, நல்லா சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது.